துரூஸ் என்கிற இனத்தைச் சேர்ந்த அரபிகள். யார் இந்த துரூசிகள் என்கிற ஒரு கேள்வி மிக முக்கியமானது. ஏன்னா இந்த இவர்கள் தான் துரூசிகள். இவங்களை பார்த்தா பார்க்கிறதுக்கு முஸ்லிம்கள் மாதிரியே இருப்பாங்க, குல்லா போட்டிருப்பாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க, அவங்களோட ஆடை அப்படியே இருக்கும், அரபி கல்ச்சர் அவங்க கிட்ட இருக்கும். அந்த இனத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவருடைய புகைப்படத்தை தான் இன்றைக்கு அல் ஜசீராவும் சுட்டிக்காட்டி இருக்கிறது. இவர்கள் யாருன்னு சொன்னா, இவர்கள் ஷியாக்களில் இருந்து பிரிந்த இஸ்மாயிலியா என்கிற ஒரு பிரிவிலிருந்து மேலதிகமாக பிரிந்தவர்கள் தான் இந்த துரூஸ் அல்லது துரூசிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். இவர்கள் இஸ்லாத்தை விட்டு நாங்கள் மொத்தமாக சென்று விட்டோம் என்றே தனியான அவர்களுக்கு ஒரு மதகுருவை வைத்துக் கொண்டு அவரை இறை தூதர் என்று நம்பிக்கொண்டு அவர்தான் எங்களுக்கு எல்லாமே என்று தனியாக சென்று விட்டார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சிரியாவோடு இணைய வேண்டும் என்று இருந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகளுக்கு பிறகு இஸ்ரேல் இந்த பகுதியை எங்களுக்குரியது என்று அறிவித்ததற்கு பிறகு எங்களை இஸ்ரேலுடைய குடிமக்களாக அங்கீகரிக்க வேண்டும் என்று இதுவரைக்கும் அவர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல பேர் இஸ்ரேலுடைய குடிமக்கள் என்கிற நிலையை எடுத்துக்கொண்டாலும் இன்னும் பல பேருக்கு இஸ்ரேல் குடியுரிமை கொடுக்காமல் இருக்கிறது என்கிற மிகப்பெரிய கோரிக்கையும் இவர்கள் வளமையாக வைத்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்கள்தான் இஸ்ரேலுடைய இராணுவத்தில் இணையக்கூடிய யூதர்கள் அல்லாத ஒரே இனக்குழுவாகவும் இருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவத்தில் யூதர்களை தான் அவங்க சேர்ப்பாங்க, யூதர்கள் இல்லாத யாரையுமே அவங்க சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது யூதர்கள் அல்லாத ஒரு இனக்குழுவை அவர்கள் இராணுவத்தில் சேர்ப்பதாக இருந்தால் அவர்கள் இந்த துரூஸ் என்கிற இனக்குழுவை தான் சேர்க்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இஸ்ரேலை யூத நாடு என்று குறிப்பிடுகிற சட்டத்தை அவங்க இஸ்ரேல் இயற்றிய நேரத்தில் இந்த துரூஸ் என்கிற இனத்தை சேர்ந்தவர்கள் தாங்களும் இஸ்ரேலுக்காக தியாகம் செய்திருக்கிறோம் என்று கூறி எங்களுக்கான உரிமைகள் தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு நாம் பார்க்க முடியும். இப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் நடத்தப்பட்ட கோலான் ஹைட்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய மஜிதல் ஷம்ஸ் என்கிற ஏரியாவில் தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட மஜிதல் ஷம்ஸ் ஏரியாங்கிறது அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட நான்கு கிராமங்கள் இந்த துரூசிகள் வாழக்கூடிய கிராமங்களாக இருக்கிறது. எனவேதான் இந்த துரூசிகள் இருக்கக்கூடிய சிரியாவினுடைய இனக்குழு, பின்னர் அவர்கள் இஸ்ரேலோடு இணைந்து கொண்ட இனக்குழு, அவர்கள் இருக்கிற ஏரியாவுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருக்கிற ஏரியாவுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்தவில்லை என்று ஹிஸ்புல்லாக்கள் மறுத்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் தான் தாக்கினீர்கள் என்று பெருமளவில் குற்றச்சாட்டுக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கிற நேரத்தில் இன்றைக்கு அறிஞர்கள், இது தொடர்பான ஆய்வாளர்கள் சொல்லுகிற ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த இனக்குழுவை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக திரட்டுவதற்காக, ஹிஸ்புல்லாக்களோடு மோத விடுவதற்காக இஸ்ரேலே இதை செய்திருக்கலாம் என்கிற ஆய்வுகளும் இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அப்படியான ஒரு நிலை வருமாக இருந்தால் துரூசிகளில் இராணுவ பயிற்சி பெற்றவர்கள் தனியாக போராட்டத்தை, ஒரு ஆயுத முனை தாக்குதலை ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக முன்னெடுப்பதற்கு இஸ்ரேல் தூண்டி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக கூட இதை செய்திருக்கலாம். ஏன்னா பார்டர்ல இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் அடிச்சுக்கிறதுக்கு பதிலாக துரூசிகளும் ஹிஸ்புல்லாக்களும் அடிச்சு கொள்வாங்களா இருந்தா இஸ்ரேலை பொறுத்தவரையில் யூதர்கள் சாக மாட்டாங்க, இவங்க தானே சாகுவாங்க என்கிற ஒரு பார்வை இருக்குது. அவன் எப்பயுமே அப்படி யோசிப்பான். இந்த வாட்டியும் அதைத்தான் யோசிக்கிறான். நம்ம ஆட்கள் சாகிறத விட ஏன் ஹிஸ்புல்லாக்களோட இவங்களை மோத விட்டு அவங்கள அவங்களே அடிச்சுக்கிற மாதிரி ஒரு செட்டப் ஏன் பண்ணக்கூடாது என்கிற ஒரு திட்டம் இஸ்ரேலுக்கு இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் இந்த கோலான் ஹைட்ஸ் என்பது மிக முக்கியமான பகுதிகளாக இருக்கிறது. அத்தனை பேருக்கும் தேவையான, குறிப்பாக ஜோர்தானாக இருக்கலாம், ஈஜிப்டாக இருக்கலாம், சிரியாவாக இருக்கலாம், அத்தனை பேரும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற ஒரு இடமாக இது கவனிக்கப்பட்டு வருகிறது.